வணக்கம். ரஷ்யாவின் 3 போர்க்கப்பல்கள் வங்கதேசத்தின் சிட்டகாங் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டுள்ளன என்ற ஒரு செய்தி ஊடகங்களில் வெளிவந்துள்ளது. அது மிகவும் அதிர்ச்சியூட்டும் செய்தியாக சிலருக்கு அமைந்துள்ளது. அதற்கு சில காரணங்களும் உள்ளன. ஆனால் இந்த விஷயத்தை நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உள்ளது. அதாவது வங்கதேசத்தின் தற்காலிக அரசாங்கத்தின் தலைவர் முகமது யூனுஸ் சமீபத்தில் சீனாவிற்கு சென்றிருந்த விஷயம் நமக்கு தெரியும். சீனாவில் இருந்து கொண்டு சீனா வங்கதேசத்தில் முதலீடுகள் செய்ய வேண்டும், விமானத்தளம் தேவைப்பட்டால் அமைத்துக் கொள்ளலாம், எங்கள் வங்கதேசத்தின் கடல் எல்லையை உங்கள் பொருளாதார மண்டலமாக பயன்படுத்தலாம், சீனாவின் ஒரு வளர்ச்சி பகுதியாக அதை பயன்படுத்தலாம் என்றெல்லாம் மிகவும் பொறுப்பற்ற முறையில் முட்டாள்தனமாக என்று கூட சொல்லும் விதத்தில் அறிக்கைகளை விடுத்திருந்தார். இந்தியாவின் செவன் சிஸ்டர்ஸ் என்று அழைக்கப்படும் வடகிழக்கு மாநிலங்களை குறிப்பிட்டும் சர்ச்சைக்குரிய விவாதங்களை அவர் வெளிப்படுத்தியிருந்தார். ஆனால் அவ்வாறு பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் வங்கதேச இராணுவத்தின் தலைவர் எங்கே இருந்தார் தெரியுமா? ஜெனரல் வக்கர் உஸ்மான் அந்த நேரத்தில் உண்மையில் ரஷ்யாவிற்கு சென்றிருந்தார். அதாவது யூனுஸ் சீனாவுக்கு செல்லும் போது வங்கதேச இராணுவத்தின் தலைவர் ரஷ்யாவிற்கு சென்றிருந்தார். இங்கு உண்மையில் என்னதான் நடக்கிறது? நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. வங்கதேச இராணுவமும் யூனுஸின் அரசாங்கமும் இரண்டு வெவ்வேறு அணிகளாகவே உள்ளன. வங்கதேச இராணுவத்திலும் சிலர் யூனுஸை ஆதரிக்கிறார்கள் என்பது உண்மைதான். ஜெனரல் வக்கர் உஸ்மான் உள்ளிட்ட பெரும்பான்மையானோர் அவருக்கு எதிராகவே உள்ளனர். முகமது யூனுசுக்கு எதிராக இருப்பது மட்டுமல்ல, அவர்கள் இந்தியாவை ஆதரிக்கும் குழுவாகவும் இருக்கிறார்கள். இந்தியாவுடன் ஆரோக்கியமான உறவை பேண வேண்டும் என்றும் சீனாவுடன் சச்சரவு ஏற்படுத்தாமல் சமநிலையான உறவை வைத்திருக்க வேண்டும் என்றும் ஷேக் ஹசீனா நடந்து கொண்டார். இந்தியாவுடன் நெருக்கமான உறவை பேணினார். ஆனால் சீனாவுடன் மிகவும் கவனத்துடன் சச்சரவுகள் ஏற்படாமல் ஆரோக்கியமான உறவை பராமரித்தார். அதாவது சீனாவின் அனைத்து கொள்கைகளையும் ஆதரிக்கவில்லை, அதே நேரம் சீனாவுடன் மோதலை ஏற்படுத்தாமல் இருப்பதற்கும் கவனம் செலுத்தினார். அத்தகைய நிலைப்பாட்டை எடுத்ததன் மூலமாகத்தான் அவர் வங்கதேசத்தை முன்னேற்றினார். அமெரிக்காவில் அரசியல் மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் அடுத்த ஜனநாயகவாதிகள் வரும் வரை மேற்கத்திய நாடுகளில் இருந்து பெரிய ஆதரவை வங்கதேசம் எதிர்பார்க்க முடியாது. ஐரோப்பாவின் பகுதிகளில் இருந்தும் பெரிய ஆதரவு எதையும் எதிர்பார்க்க முடியாது. எனவே தற்காலிகமாக யூனுஸின் பார்வை மேற்கு பிளஸ் சீனா என்ற முறையில் முன்னேறுவதாக உள்ளது. அதாவது மேற்கத்திய நாடுகளுடன் ஆரோக்கியமான உறவை பராமரிப்பதோடு இந்தியாவை எதிர்க்கும் வகையில் சீனாவுடன் நெருக்கமாக முயற்சிப்பது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான பகையை பயன்படுத்தி வங்கதேசத்தின் மண்ணில் சீன இராணுவத்திற்கு வாய்ப்புகள் வழங்க விமான தளங்கள் கட்டுவதற்கான வாய்ப்புகள் கொடுத்து இந்தியாவை அழுத்தத்தில் வைக்க முயற்சிக்கிறார் யூனுஸ். ஆனால் வங்கதேச இராணுவம் அதை விரும்பவில்லை. வங்கதேச இராணுவம் ஒரு சுதந்திரமான சக்தியாக நிற்கவே விரும்புகிறது. சீனாவின் தலையீடு வங்கதேசத்தில் அதிகரிப்பதை அவர்கள் எதிர்க்கிறார்கள். அதே நேரம் முகமது யூனுஸ் மாணவர்களையும் BNP போன்ற அரசியல் கட்சிகளையும் பயன்படுத்தி சீனாவை வங்கதேசத்திற்கு கொண்டு வர முயற்சிக்கிறார். அதை தடுப்பதற்காகவே வங்கதேச இராணுவ தலைவர் ஜெனரல் வாக்கர் உஸ்மான் ரஷ்யாவிற்கு சென்றுள்ளார்.
இங்கு ரஷ்யாவும் முக்கியமான பங்கு வகிக்கும் ஒரு நாடாகும். அதாவது வங்கதேசத்திற்கு ஆயுதங்களை வழங்குவதில் முக்கியமான நாடு சீனாவாகும். அதற்கு அடுத்த இடத்தில் ரஷ்யாதான் உள்ளது. சீனா இந்த சந்தையில் நுழைவதற்கு முன்பு ரஷ்யாவிலிருந்துதான் வங்கதேசம் அதிகம் ஆயுதங்களை வாங்கியது. அதனால் படிப்படியாக சீனா அந்த சந்தையை கைப்பற்றிவிட்டது. சீனாவும் ரஷ்யாவும் நெருங்கிய நண்பர்கள் என்பதால் அப்போது ரஷ்யாவால் எதுவும் செய்ய முடியவில்லை. வங்கதேசமும் சீனாவுடனான உறவை நல்ல முறையில் வைத்துக் கொள்வதற்காக அங்கிருந்து அதிகம் ஆயுதங்களை வாங்கத் தொடங்கியது. இப்போது வங்கதேசம் அதிகம் ஆயுதங்களை வாங்குவது சீனாவில் இருந்துதான். வங்கதேச ராணுவம் சீனாவை அதிகமாக சார்ந்தேதான் இருக்கிறது. அதனால் தான் இப்போது வங்கதேச ராணுவத்தின் தலைவர் ரஷ்யாவிற்கு சென்றுள்ளார். ரஷ்ய ராணுவத்தையும் புட்டினின் நெருக்கமான வட்டாரங்களையும் சந்தித்து விவாதித்துள்ளார். அங்கு இந்தியாவுக்கும் ஒரு பங்கு உள்ளது என்று சொல்ல முடியும். அதாவது வங்கதேசம் அதிகம் சீனாவை சார்ந்து போகாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்று இந்தியா விரும்புகிறது. ஆயுதங்கள் வாங்கிக் கொள்ளட்டும், அது ஒரு பிரச்சனையே அல்ல. ஆனால் வங்கதேசத்தின் மண்ணை இந்தியாவுக்கு எதிராக சீனா பயன்படுத்துவதை அனுமதிக்க கூடாது. அங்குதான் இராணுவத்தின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. இந்த வங்கதேச இராணுவம் இந்தியாவுடன் நல்ல உறவில் உள்ளது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். 71 போரில் ஆதரித்தது முதல் இப்போது ஷேக் ஹசீனாவை உயிருடன் எரிக்க விரும்பிய பைத்தியக்காரர்களிடமிருந்து எப்படி அவர் இந்தியாவுக்கு வந்தார் என்பது வரை பார்த்தால் வங்கதேச இராணுவத்தின் ஆதரவு இல்லாமல் ஒருபோதும் ஷேக் ஹசீனா இந்தியா வந்திருக்க முடியாது. ஷேக் ஹசீனாவை இந்தியாவிடம் ஒப்படைத்தது வங்கதேச இராணுவம்தான் என்று அந்த வகையில் உறுதியாக சொல்ல முடியும். அதாவது அவரை மற்றவர்களுக்கு முன்னால் விட்டுவிட்டால் அவர்கள் ஹசீனாவை முடித்து விடுவார்கள் என்பது இராணுவ ஜெனரலுக்கு நன்றாகவே தெரியும். ஹசீனாவை உயிருடன் விடமாட்டார்கள் என்பது அவருக்கு தெரியும். எனவே அவரை காப்பாற்றி இந்தியாவுக்கு கொண்டு வந்தது வங்கதேச இராணுவம்தான். அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம் வங்கதேச இராணுவமும் இந்தியாவும் நெருக்கமான உறவை கொண்டிருப்பதை. ஆனால் அவர்களால் அதை வெளிப்படையாக சொல்ல முடியாது. அப்படி செய்தால் வங்கதேசத்தின் மக்களில் ஒரு பிரிவினர், அதாவது முன்பு குறிப்பிட்ட தீவிர குழுக்கள் இராணுவத்திற்கு எதிராக திரும்புவார்கள். இராணுவத்திற்குள் ஒரு பிரிவினர் இந்தியாவுக்கு எதிரானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரும் இராணுவ தலைமைக்கு எதிராக திரும்புவார்கள். எனவே அவர்களால் இந்த விஷயங்களை வெளிப்படையாக ஒப்புக்கொள்ள முடியாது. இங்கு ஒரு புத்திசாலித்தனமான நகர்வு உள்ளது. அதுதான் ரஷ்யாவை கொண்டு வருவது. ஏனென்றால் ரஷ்யா இப்போது வங்கதேசத்திற்கு வந்தால் அல்லது ரஷ்யா இந்த காட்சிக்குள் வந்தால் யாராலும் எதுவும் செய்ய முடியாது. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவு ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவை விட மிகவும் சக்தி வாய்ந்த பந்தமாகும். ஏனென்றால் நமக்கிடையே எந்த எல்லை பிரச்சனைகளும் இல்லை, எந்த கருத்து வேறுபாடுகளும் இல்லை. ரஷ்யாவுடன் நாம் எப்போதும் நட்புறவிலேயே இருந்துள்ளோம். ஒருபோதும் எந்தவித மோதலும் ஏற்பட்டதில்லை.
சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் அப்படியல்ல. பலமுறை மோதல் ஏற்பட்டுள்ளது. இப்போதும் தீர்க்கப்படாத எல்லை பிரச்சனைகள் அவர்களிடையே பல உள்ளன. எனவே இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான பந்தம் ஒருமுறை டாக்டர் ஜெய்சங்கர் சொன்னதை போல் வேற லெவல் என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே ரஷ்யா இங்கு வரும்போது இந்தியா நேரடியாக தலையிடுவதற்கு பதிலாக இந்த பிரச்சனைகளுக்கிடையே ரஷ்யாவை கொண்டு வருகிறது என்று சொல்ல வேண்டும். உண்மையில் ரஷ்யாவின் 3 போர்க்கப்பல்கள் சிட்டகாங் துறைமுகத்தில் வந்து நிறுத்தப்படுவது ஒரு அடையாளமாகும். அதாவது வங்காள விரிகுடாவின் நாடுகளில் ஒன்றான வங்கதேசத்தில் ரஷ்யாவும் தலையிடுகிறது என்பதற்கான அடையாளமாகும் அது. இதில் சீனாவுக்கும் ஒரு மறைமுகமான சமிக்ஞை உள்ளது. அதாவது ஒரு அளவுக்கு மேல் சீனாவை தலையிட அனுமதிக்க மாட்டோம் என்பதாகும் அது. ஏனென்றால் இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் எதுவும் நடக்காது. பிரிக்ஸ் உச்சி மாநாட்டை வலுப்படுத்த முயற்சி செய்யும் ஒரு நாடாகும் ரஷ்யா. பலதுருவ உலகத்திற்காக வலுவாக நிற்கும் ஒரு நாடு, அதில் வரும் ஒரு நாடுதான் இந்தியாவும். அந்த இந்தியாவின் பாதுகாப்புக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட ரஷ்யா ஒருபோதும் அனுமதிக்காது. எனவே சீனாவை ஒரு வரம்புக்குள் தடுப்பது கூட இங்கே ரஷ்யாவின் நோக்கமாகும். அதே நேரத்தில் வங்கதேச இராணுவம் ஆயுதங்களை சீனாவிலிருந்து வாங்குவதை குறைத்து ரஷ்யாவுடன் அதிகம் ஒப்பந்தம் செய்ய விரும்புகிறது. அதாவது சீனாவை சார்ந்திருப்பதை குறைக்க அவர்கள் விரும்புகிறார்கள். எனவே இது மிகவும் உத்தி சார்ந்த நகர்வாகும். முகமது யூனுஸின் திட்டங்களுக்கு கடுமையான பதிலடியுமாகும். வங்கதேசத்தின் உருவாக்கத்தில் சோவியத் யூனியனுக்கு ஒரு பங்கு உள்ளதென்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான். இந்தியாவும் அப்போதைய வங்கதேச விடுதலை படையும் சேர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக போராடின கடுமையான போர் நடந்தது. நாம் வெற்றி பெறும் கட்டத்தை அடையும் போது அமெரிக்கா தங்கள் கப்பலை அனுப்புகிறது பாகிஸ்தானுக்கு உதவுவதற்காக. அந்த நேரத்தில் அப்போது சோவியத் யூனியன் தான் அதை தடுக்கிறது. சோவியத் யூனியன் அப்போது தடுக்காவிட்டால் நிச்சயமாக அமெரிக்க கப்பல்கள் பாகிஸ்தானுக்கு உதவி செய்திருக்கும். இந்தியாவுக்கு கடுமையான சேதங்கள் ஏற்பட்டிருக்கும். அமெரிக்க கப்பல் படையை தொடர்ந்து அவர்களின் போர் விமானங்களை அனுப்பும் படைகளை அனுப்பியிருக்கும். இந்தியாவிற்கு எதிராக சண்டையில் ஈடுபட்டிருக்கும். அன்று அமெரிக்காவையோ அந்த நாட்டின் ஆயுத பலத்தையோ எதிர்கொள்ளும் நிலையில் இந்தியா இருந்திருக்கவில்லை என்பது ஒரு உண்மையாகும். அந்த நிலையில்தான் நமக்கு அப்போது ரஷ்யாவின் ஆதரவு கிடைத்தது. ரஷ்யா தமது கப்பல்களை அனுப்பியதை நாம் ஒரு பெரிய உதவி என்று இன்னும் பார்க்கிறோம். ஆனால் உண்மையில் அது ஒரு உதவி மட்டுமல்ல, அது ஒரு உத்தரவாதமாகவும் இருந்தது. அதாவது வங்கதேசம் என்ற புதியதொரு நாடு உருவாக்கப்படுவது எப்படி இந்தியாவின் ஆசையாக இருந்ததோ அதுபோலவே ரஷ்யாவும் அதை விரும்பியது. நாம் அப்போது கூட்டாகவே வேலை செய்தோம். ஆனால் நேரடியாக இந்தியா மட்டுமே தலையிட்டது. ஒரு தேவை வந்தபோதுதான் ரஷ்யா தலையிட்டது. வங்கதேசம் உருவாவதில் இந்தியாவுக்கு பங்குண்டு என்று சொல்லும்போது அந்த காலத்தின் புவியியல் அரசியல் சூழ்நிலையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது பனிப்போர் நடந்து கொண்டிருந்த காலமாகும். அமெரிக்காவும் ரஷ்யாவும் இரண்டு கூட்டணிகளில் இருந்தன. அதனால் சோவியத் யூனியனும் வங்கதேசம் உருவாக வேண்டுமென்றே விரும்பியது. அதனால்தான் நாம் அந்த போரை விரைவாக முடிக்க முடிந்தது. சர்வதேச சமூகத்தின் அழுத்தம் கடுமையாக நம் மீது விழாமல் இருந்தது.
விரைவாகவே எல்லா நாடுகளும் வங்கதேசத்தை ஒரு புதிய நாடாக அங்கீகரித்தன. அதற்கு ஒரு முக்கிய காரணம் சோவியத் யூனியன் என்ற நாடு நம்முடன் இருந்ததுதான். ரஷ்யாவின் நலன்களும் இங்கே உள்ளன. நீண்ட காலமாக சீனா ரஷ்யாவை ஒதுக்கி வைத்து ஆயுத ஒப்பந்தங்கள் உட்பட வங்கதேசத்துடன் பணியாற்றி வருகிறது. இப்போது ஏற்ற சமயம் வந்துவிட்டதால் ரஷ்யா களத்தில் இறங்கியுள்ளது. உண்மையில் வங்கதேசம் சீனாவை சார்ந்திருப்பதை குறைக்க வேண்டும் என்பது வங்கதேச இராணுவத்தின் ஆசையாகும். அதையே இந்தியாவும் விரும்புகிறது. இது ரஷ்யாவுக்கு எப்படி நன்மை பயக்கும் என்றால், நிச்சயமாக ஆயுத ஒப்பந்தங்கள் மூலம், ஆயுத வர்த்தகத்தின் மூலம் ரஷ்யா நன்மை அடைய முடியும். இங்கு இந்தியாவுக்கும் நன்மை உண்டு, ரஷ்யாவுக்கும் நன்மை உண்டு. ஓரளவுக்கு மேல் சீனா இந்தியாவின் நலன்களுக்கு எதிராக வங்கதேசத்தில் செயல்படுவதை தடுக்கவும் முடியும். மேலும் முகமது யூனுஸ், BNP மற்ற மாணவர் அமைப்புகள் போன்றவற்றுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கையையும் இப்போது ரஷ்யா கொடுத்துள்ளது. உண்மையில் அவர்களுக்கு உதவ வேறு யாரும் இல்லை. அமெரிக்கா இனி ஒருபோதும் உதவப் போவதில்லை. பைடன் அங்கு அதிகாரத்தில் இல்லை. ட்ரம்ப் எப்படியும் உதவ மாட்டார். குறிப்பாக அவர்களின் சமீபத்திய அமெரிக்க எதிர்ப்பு நிலைப்பாடுகளை பார்க்கும்போது ட்ரம்ப் ஒருபோதும் வங்கதேசத்தில் யூனுஸ் அரசாங்கத்தை ஆதரிக்கப் போவதில்லை. ஆதரவு கிடைக்கும் வாய்ப்பு இருந்தது சீனாவிலிருந்துதான். ஆனால் சீனாவை தடுத்து இப்போது ரஷ்யா களத்தில் இறங்கியுள்ளது. வங்கதேசத்தின் யூனுஸ் அரசாங்கம் இனி ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது இராணுவம் விரும்புவது ரஷ்யாவுடன் ஒத்துழைக்க வேண்டும் என்பதுதான். மறைமுகமாக அதை விரும்புவது இந்தியாதான். வங்கதேசம் சீனாவின் கொட்டகையில் விழாமல் ரஷ்யாவின் கைகளுக்குள் செல்ல வேண்டும் என்பதுதான் இந்தியாவின் விருப்பமாகும். ரஷ்யா அங்கு ஒரு பிளேயராக வர வேண்டும் என்பது இந்தியாவின் விருப்பமாகவே உள்ளது. இந்தியாவால் முழுமையாக ஈடுபட முடியாது. ஏனென்றால் அரசியல் ரீதியாக பார்த்தால் பெரும் பிரிவினர் வங்கதேசத்தில் இந்தியாவிற்கு எதிராக மாறிவிட்டுள்ளார்கள் என்று. எனவே இந்தியா நேரடியாக தலையிடுவதற்கு பதிலாக இந்தியாவின் மிக நம்பகமான நண்பனான ரஷ்யா இந்த விஷயத்தில் மீண்டும் தலையிட்டுள்ளது. இது 1971 போரில் நமக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்ட போது ரஷ்யா நமக்கு உதவியதற்கு சமமான ஒரு சூழலாகும். அன்று அமெரிக்க கப்பல் படைகளுக்கு குறுக்காக ரஷ்ய கப்பல்கள் அனுப்பப்பட்டன. இன்றும் அதே விதத்தில்தான் அமெரிக்கா மற்றும் சீனாவின் அதீத தலையீடுகளை தடுக்கும் விதத்தில் 3 கப்பல்கள் அனுப்பப்பட்டுள்ளன. இது யூனுஸ் அரசாங்கத்திற்கான எச்சரிக்கையும் கூடவாகும். அதாவது யூனுஸ் விரும்புவது போல் அல்ல, வங்கதேச இராணுவம் விரும்புவது போல்தான் விஷயங்கள் நடக்கும். அவர்கள் ரஷ்யாவுடன் ஒத்துழைக்க விரும்புகிறார்கள், அதுவே நடக்கும். வங்கதேச இராணுவம் இந்தியாவுடன் இருக்கும், அதை சந்தேகமின்றி கூற முடியும். ஜெய்ஹிந்த்.